தில்லை நடராஜர் ஆலயத்தின் மறைந்த ரகசியம். நம் தமிழ்நாட்டின் இதயத்தில் இருக்கும் ஒரு அதிசயமான தலம் தில்லை நடராஜர் ஆலயம். இது வெறும் கோவில் அல்ல, இது ஒரு மர்மம். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உலகையே திகைக்க வைத்திருக்கும் இடம். சிதம்பரத்தில் இருக்கும் இந்த நடராஜர் கோவில் சைவ சமயத்தின் பேரரசு. இங்கே சிவபெருமான் நடன வடிவில் நடராஜராக நமக்கு அருள் புரிகிறார். ஆனால் இதன் உள் ரகசியம் என்ன தெரியுமா? அந்த சிதம்பர ரகசியம் இதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கோவிலின் கருவறையில் திரை பிடித்து வைத்திருக்கும் அந்த இடம், அதுவே சிதம்பர ரகசியம். அந்த திரை திறக்கும் போது எந்த சிலையும் இல்லை, வெறும் வெற்றிடம். ஆனால் அந்த வெற்றியில் தான் சிவனின் பரம ரூபம் இருப்பதாக நம்பப்படுகிறது. எங்கும் நிறைந்திருக்கும் காண முடியாத அந்த சக்தி, அதுதான் பரமசிவம். இதுதான் சிதம்பர ரகசியத்தின் உண்மை அர்த்தம். அற்புதமா தெரியுமா? இந்த கோவில் கட்டுமானம் கூட பிரபஞ்சத்தை பிரதிபலிக்கிறது. 5 முக்கிய கூறுகளான பூமி, நீர், தீ, காற்று, ஆகாயம் இவை அனைத்தும் இங்கே இணைத்திருக்கின்றன. சிதம்பரம் என்பது ஆகாய தலம், அதாவது சிவபெருமானின் விண்வெளியில் நடனமாடும் இடம். மற்றொரு அற்புதம், இந்த ஆலயத்தின் உள் அமைப்பு மனித உடலை பிரதிபலிக்கிறது. நடராஜர் கோவில் நம் உடல், அதனால் தான் சிவனின் நடனம் என்பது நம் உயிரினத்தின் இயக்கத்தை குறிக்கிறது. இந்த கோவில் நம் ஆன்மாவுடன் நேரடியாக தொடர்பு ஏற்படுத்தும் ஒரு தெய்வீக இடம். சிவனின் தாண்டவம் அது அழிவை அல்ல, புதுப்பிப்பை குறிக்கிறது. அது நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு துயரத்தை மாற்றி புதிய சக்தி தரும் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் நம்மை அழைக்கிறது ஒரு அழைப்பு. அது வெளி உலகம் அல்ல, நம் உள் உள்ளம் நோக்கி பயணம் செய்யும் வழி. இதுதான் தில்லை நடராஜ ஆலயத்தின் ரகசியம். சிவனின் அந்த மௌனமான திரையின் மறைந்திருக்கும் சக்தி, அது நம் ஒவ்வொருவரும் உள்ளமும் நிறைந்திருக்கும் பரமசிவன் தான்.